அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்கினத்திற்கு நான்காம் இடம் என்பது ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், சுகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், இருப்பிட வசதிகளை, சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், வாகன வசதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும், உயர் கல்வியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் ஆகும், தாயார் நலனை காக்கக்கூடிய ஸ்தானமும் ஆகும். இப்படி சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் லக்கினத்திலிருந்து நான்காம் இடமாகும். ஆறாம் இடம் என்பது நோய், வம்பு வழக்கு, விபத்து, கடன், பகை ஆகிய தீய பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். எட்டாம் இடம் என்பது காரிய தடை, மறைபொருள், துன்பங்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானமாகும். ஆகவே நான்காம் இடம் என்பது சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய மூன்று இடங்களும் தீய பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே அந்த சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதியாகிய நான்காம் இடத்துக்கு அதிபதி தீய பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த நான்காம் இடம் கொடுக்கக்கூடிய ஆரோக்கியம், உயர்கல்வி, இருப்பிடம், சுகம், தாய் நலம், வாகனம் ஆகிய சுப பலன்களுக்காக அந்த ஜாதகர் வாழ்க்கை முழுவதும் போராட வேண்டியிருக்கும். வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். பொதுவாகவே இருப்பிடம் வசதியாக இருக்க வேண்டும், அதற்காக மனிதன் முயற்சிக்கின்றான். உடல் ஆரோக்கியத்தை காக்க வேண்டும், அதற்காக மனிதன் முயற்சிக்கின்றான். இவையெல்லாம் கிடைக்கவில்லை என்றால் அது வாழ்க்கை போராட்டமாகும். ஆகவே இந்த சுப பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதியாகிய நாலுக்குடையவன் தீய ஸ்தானமாகிய ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த சுப பலன்களை பெறுவதில் எல்லாவற்றிலுமே வாழ்க்கை முழுவதிலும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும்.
ஆகவே அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மேஷம் லக்னத்திற்கு நான்காம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அந்த நான்காம் இடத்துக்குரிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அது போலவே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு நான்காம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அது போலவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு நான்காம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே அந்த புத பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அது போலவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு நான்காம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அதுபோலவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு நான்காம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் நான்காம் இடம் தரக்கூடிய அந்த சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அது போலவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு நான்காம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகர் நான்காம் இடம் தரக்கூடிய அந்த சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அது போலவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அதுபோலவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு நான்காம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அதுபோலவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும் தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு. அது போலவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு நான்காம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர்கள் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அதுபோலவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு நான்காம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். அது போலவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு நான்காம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே அந்த புத பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்திலோ இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவர்கள் அந்த நான்காம் இடம் தரக்கூடிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு நான்காம் இடத்துக்குரியவன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் அந்த நான்காம் இடத்துக்குரிய சுப பலன்களை பெறுவதிலே வாழ்க்கை முழுவதும் போராட்டம் நிறைந்ததாக இருக்கும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.